அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் ஏழு. இந்த காணொலியில் வட்டி ஒரு வன்கொடுமை என்பதை பற்றிய மேலதிக விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். அதே ஹஜ்ஜத்துல் விதாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா பெரியோரியில் பல லட்சம் மக்களுக்கு முன்னில ஆற்றிய செய்தியில் ஒன்று, மக்களே, அறியாமை காலத்து வட்டி இன்றோடு ரத்து செய்யப்படுகிறது. அப்படி முதன் முதலில் நான் ரத்து செய்யும் வட்டி எனது பெரிய தந்தை அப்பாசுக்கு வர வேண்டிய எங்களுடைய வட்டியாகும். அப்பாஸுங்கிறவர் அப்போ வட்டிக்கு விட்டுக்கிட்டு இருந்தார். அதை அன்னைக்கு தடை செய்கிறாங்க. இன்று அந்த வட்டி அனைத்தும் ரத்து செய்யப்படுகிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக பிரகடனப்படுத்திய செய்தி நிறைய நூல்கள் இருக்குது. முஸ்லீமில் நீங்கள் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழில் பார்க்கலாம். மேலும் மக்களே, கடன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இரவல், அதாவது கடனாக பெற்ற இரவல் திரும்பி செலுத்தப்பட வேண்டியதாகும். பிறரது கடனுக்கு பொறுப்பேற்றவனும் கடனாளியே தான், கடன் நிறைவேற்றப்பட வேண்டியதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி நிறைய நூல்கள் இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு திர்மிதியில் பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு, அகமது என்ற நூலில் இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து வாரிசு உரிமை சட்டங்களை பற்றியும் அறிவிக்கிறார்கள். தாய் யாருடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போது குழந்தை பிறக்கின்றதோ அவருக்கே அந்த குழந்தை சொந்தம் உரியது. விபச்சாரம் செய்தவருக்கு இழப்பு தான், அவர்களின் விசாரணை அல்லாவிடம் இருக்கிறது. தன் தந்தை அல்லாதவரை தந்தை என்று குறிப்பிடுபவர், தன் எஜமான் அல்லாதவருடன் தன்னை இணைத்துக் கொள்பவர் ஆகியோர் மீது இறுதி நாள் வரை தொடரும் அல்லாவின் சாபம் உண்டாகட்டுமாக, தொடர்ந்து அல்லாவுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த செய்தியை நீங்கள் திர்மிதியில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக பார்க்கலாம். சொத்துரிமையுடைய ஒவ்வொருவருக்கும் அவரது சொத்துரிமையை பிரிவினை சட்டத்தின் மூலமாக அல்லாஹ் வழங்கிவிட்டான். எனவே சொத்துரிமை பெறுபவருக்கு இனி மரண சாசனம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை நீங்கள் இப்னுமாஜா என்ற நூலில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து, ஒருவரது பாவத்தை மற்றவர் சுமக்க மாட்டார். அதாவது தீங்கிழைக்கப்பட்டவன் தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொள்கிறான். தந்தை செய்யும் குற்றத்திற்கு மகன் பொறுப்பாளியாக மாட்டான், மகன் செய்யும் குற்றத்திற்கு தந்தை பொறுப்பாளியாக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த செய்தி பல நூல்களில் இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக திர்மிதியில் ரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சு, இப்னுமாஜால மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. எனவே இதெல்லாம் இறுதி பேருரையில் சாறு விழுந்து இறுதியாக சொன்ன செய்திகள் என்பதை விளங்கி இது போன்ற மிகப்பெரிய குற்றங்களில் யாரும் நம்ம ஈடுபட்டு விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கணும்.